வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. இங்கே பாருங்கள், அவங்க யார், எதுக்காக உங்களை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதுக்காக உங்களை மச்சான் மச்சான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளி டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரு, எனக்கு சுயநினைவு வந்துடுச்சு, உனக்கே தெரியும்ல, ஆனால் இந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியல, என்னை வந்து மச்சான் மச்சான்னு கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவப்படுறாரு. இருங்க ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி போகிறாங்க. போயிட்டு கூப்பிடுறாங்க. அங்கேருந்து வராங்க சந்திரா. ஏய் நில்லு, நீ எதுக்காக என் வீட்டுக்கார மச்சான் மச்சான்னு கூப்பிடுற, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நல்லா உண்மையை சொல்லு, உன்கிட்ட பணத்தை கொடுத்து யார் இங்கே அனுப்புனா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க சந்திரா. இங்கே பாருங்கள், பணத்தெல்லாம் யாரும் கொடுத்து அனுப்பலை, நான் தான் இங்கே வந்திருக்கேன். இவர் என் கூட பேசியிருக்காரு, பழகியிருக்காரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, என் கூட வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரா. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு, பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு தெரியும், நீ தான் ஏமாத்துறன்னு எனக்கு தெரியும், உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னோட மச்சான் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். என்ன மச்சான் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க, இவங்க பேசுறதுலாம் நல்லா இருக்கா? இங்கே பாருங்கள், என் கூட பழகுனதுக்கு அப்புறம் தானே சொன்னீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அஞ்சலின்றவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஏன் மச்சான் எல்லாத்தையும் மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்கிறாங்க. இங்கே பாத்தியா அஞ்சலி, பாத்தியா எப்படி பொய் சொல்கிறான்னு பாரு, இவ சொல்கிறது எல்லாமே பொய், அஞ்சலி நீ நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு முரளி. சுற்றி எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. அபி, ராகவ் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஃப்ராடு எப்படி ஏமாத்துறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. சந்திரா அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பேசினாலும் என்னோட மச்சான் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், என் மச்சான் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி.